வணக்கம். நெல் சாகுபடி பரப்பளவு மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல் சாகுபடி பரப்பளவு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என விவசாய சங்கத்தினர் வலியுறுத்தி உள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆட்சியர் கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டு விவசாயம் சார்ந்த குறைகள் மற்றும் பாதிப்புகள் குறித்து பேசினர். அப்பொழுது டெல்டா பகுதியான தாப்பலூர் பகுதியில் மழை வெள்ளம் மற்றும் நோய் தாக்குதலால் நெல்லில் மகசூல் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏக்கருக்கு இருபது மூட்டை நெல் கிடைப்பதே அரிதாக இருக்கும் என விவசாயிகள் மனவேதனையுடன் தெரிவிக்கின்றனர். எனவே நெல் பயிருக்கு பயிர் காப்பீடு செய்துள்ள விவசாயிகளுக்கு குறைந்தது எழுபது சதவீத பயிர் காப்பீடு தொகை கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெல் பாதிப்புகள் குறித்து வேளாண் துறை அதிகாரிகள் எவ்வாறு கணக்கீடு செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை. எனவே டெல்டா பகுதியில் ஒவ்வொரு வருவாய் கிராம அளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ள பரப்பளவு மற்றும் மழை நோய் தாக்குதலால் ஏற்பட்டுள்ள மகசூல் இழப்பு குறித்து மாவட்ட நிர்வாகம் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என விவசாய சங்க பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். மாவட்டத்தில் உள்ள ஏரிகள் மற்றும் குளங்களை கோடை காலத்தை பயன்படுத்தி ஆழப்படுத்தி வரத்து வாய்க்கால்களை சீரமைக்கவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் குறை கோரிக்கை விடுத்தனர். இக்கூட்டத்தில் விவசாயிகள் குறைகள் மற்றும் கோரிக்கைகளுக்கு அந்தந்த துறை அரசு உயர் அதிகாரிகள் பதில் அளித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வரும். வடிவேல் சொல்லக்கூடாது, போகும் வருகிற போல எப்போது வந்தாலும் பாதிப்பு அரசாங்கம் கொடுக்குங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. அது வெள்ளை அறிக்கை எப்படின்னா ஒவ்வொரு பிற்காவுக்கு ஒவ்வொரு ஊராட்சிக்கு எத்தனை ஹெக்டேர் கிடைச்சிருக்கு, அதை ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தா நல்லா இருக்கும். கணக்கெடுத்து போயிருக்கிறது அது எங்களுக்கு தேவை. அது மாவட்ட ஆட்சியர் பண்ணோம்.